அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமக்கு ஒரு தேவை நிறைவேற வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய தேவை என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்திலோ அல்லது ஒரு மனிதனிடத்திலோ அந்த தேவை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வழிவகை என்ன இருக்கிறது என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக கற்றுத்தருகின்றது. ஹசரத் அவர்களே, என்னுடைய சகோதரனுக்கு வயது 30 கடந்து விட்டது, அவருக்கு திருமண வரன் நல்ல முறையில் நடைபெற வேண்டும் என்று துஆ செய்யுங்கள், அதற்கு நான் என்ன செய்வது என்பதாக ஒருவர் கேள்வி அனுப்பியிருந்தார். ஒருவர் தன்னுடைய பிள்ளைக்கு நல்ல முறையில் திருமணம் முடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அவர் நம்மிடத்தில் ஒரு கேள்வியை அனுப்புகிறார். மற்றொருவர் நீண்ட நெடுங்காலமாக விற்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சொத்து நல்ல முறையில் விற்கப்பட வேண்டும், அதற்காக துஆ செய்யுங்கள், நான் என்ன செய்வது என்பதாக ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அதில் சிலருக்கு ஒரு அழகான பதிலை நாம் அவர்களுக்கு கொடுத்தோம். அது ஒரு தொழுகை. அந்த தொழுகை குறித்து உண்டான சில செய்திகளையும் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். உயூனுல் அசர் என்கின்ற ஒரு நூலில் பதிவு செய்யப்படுகின்றது. புகாரி ஷரீஃபில் 3045 மற்றும் 3989வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகின்றது. புகாரி ஷரீஃபில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த இரண்டு நூல்களிலிருந்தும் வரக்கூடிய முழு செய்தியை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றேன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆழ்ந்த கவலையில் இருந்தார்கள். தாங்க முடியாத கவலையில், துக்கத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். நீண்ட நெடுநேரம் துக்கத்தில் இருந்துவிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்து கொண்டு, நம்முடைய சகோதரர் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களுடைய உடல் எதிரிகளிடத்தில் சிக்கி இருக்கின்றது. அதனை எடுத்துக்கொண்டு நம்மிடத்தில் கொண்டு வரக்கூடியவர் யார்? அப்படி கொண்டு வருபவர்களுக்கு நான் சொர்க்கத்திற்கு சாட்சியாகிறேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, உடனடியாக ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களுடைய உடலை நானும் என்னுடைய சகோதரராகிய மிக்தாத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் கொண்டு வருகிறோம் என்று சொல்லிவிட்டு மதினாவிலிருந்து கிளம்புகின்றார்கள்.
அங்கு செல்கிறார்கள். அங்கு பார்த்தார், ஒரு கழுமரத்தில் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உடல் தொங்கிக் கொண்டிருக்கிறது, கழுவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல, 30க்கும் அதிகமான நாட்கள் அந்த உடல் அங்கேயே தொங்கிக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு கடுமையான தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. பகலில் ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, இரவு வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இருவருமாக. இரவில் அந்த காவலர்கள், அந்த பகுதி மக்கள், பனு லிஹ்யான் என்று சொல்லக்கூடிய ஒரு கிளையினர், புகாரி ஷரீஃபில் அவருடைய பெயர் குறிப்பிடப்படுகின்றது. அந்த கிளையினர் அசந்திருக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் இருவருமாக, ஜுபைர் பின் அவ்வாம் மற்றும் மிக்தாத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவருமாக கழுமரத்திலிருந்து 30 நாட்களுக்கும் அதிகமாக தொங்கப்பட்டு கொண்டிருந்த அந்த உடலை இறக்குகிறார்கள். சுபஹான் அல்லாஹ், ஒரு தீய வாடை கூட அடிக்கவில்லை, கஸ்தூரியினுடைய மணம் இருந்தது. உடலில், அவர்களுடைய உடலில் எங்கெங்கெல்லாம் காயம் இருந்ததோ அந்த காயத்தை ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம்முடைய கரத்தினால் மறைத்திருந்திருக்கிறார்கள். அந்த காயத்தை தவிர்த்திட்டு வேறு எந்த இடத்திலும் சிதைவுகள் ஏற்படவில்லை. யோசிச்சு பாருங்களேன், ஒரு 4-5 நாட்கள், 4-5 நாட்கள் இறந்துவிட்ட ஒரு ஜனாசாவை எந்த விதமான பாதுகாப்பு முறையும் இல்லாமல் வைத்திருந்தால் அந்த உடலினுடைய நிலை என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த விதத்திலும் அந்த உடல் கெட்டு போகாமல் இருந்தது. அந்த உடலை அப்படியே அவர்கள் இறக்குகிறார்கள். இறக்கிவிட்டு கொண்டு வருகிறார்கள். திடீரென்று செய்தி தெரிந்து விடுகின்றது, ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அந்த உடல் காணாமல் போய்விட்டது என்பதாக. உடனடியாக 70க்கும் அதிகமான இணை வைப்பாளர்கள் இவர்களை விரட்டி கொண்டு தேடிக்கொண்டே வருகிறார்கள். ஒரு இடத்தில் அந்த உடலை வைக்கிறார்கள், இருவருமாக வைக்கிறார்கள். உயூனுல் அசர் என்கின்ற ஒரு நூலில் பதிவு செய்யப்படுகின்றது. எந்த இடத்தில் அவர்களுடைய உடல் வைக்கப்பட்டதோ அந்த இடத்திலேயே அவருடைய உடலை பூமி உள் இழுத்துக் கொண்டது. சுபஹானல்லாஹ். நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய உடல் யாருடைய கைக்கும் கிடைக்காமல் இன்றளவிலும் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் எது என்று இதுவரைக்கும் தெரியாது. அந்த அளவிற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய கீர்த்தியை உயர்த்தி வைத்து விட்டான்.
இது உயூனுல் அசர் என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படுகின்றது. சரி, அப்படி என்ன இவர்கள் செய்து விட்டார்கள்? குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதினா பத்ர் மற்றும் உஹது போர் அது முடிந்த பிறகு ஹிஜ்ரி 3 அல்லது 4வது ஆண்டு வாக்கில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தேவை நிமித்தமாக உளவு பார்ப்பதற்காக, செய்தியை அறிந்து வருவதற்காக ஆமிர் ரலியல்லாஹு தஆலா, ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தலைமையில் ஒரு 10 நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். ஹதுஆ என்கின்ற இடத்திற்கு வருகின்ற பொழுது நம்மை இந்த பனூ லிஹ்யான் கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள், நம்மை வேவு பார்ப்பதற்காக, உளவு பார்ப்பதற்காக முஸ்லிம்கள் ஒரு படையினரை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி அறிந்து வெறும் 10 பேரை வளைப்பதற்கு விற்கள் வில் மூலமாக மிகச்சிறந்த அம்பு பயிற்சி பெற்ற 200 வீரர்கள் இந்த 10 நபர்களையும் சுற்றிவிட்டார்கள். இவர்கள் 10 நபர்களும் ஒரு மலை குன்றின் மேல் ஏறிவிட்டு கடுமையான முறையில் சண்டை நடக்கின்றது. அந்த தளபதி உட்பட ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உட்பட 7 நபர்கள் அந்த இடத்திலேயே ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வரலாறு வேறு ஒரு கிளையில் வருகின்றது. நாம் நம்முடைய கதாநாயகனுக்கு வந்து விடுவோம். 3 நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் பல நிபந்தனைகளுக்கு இடையில். அப்படி வருகின்ற பொழுதே நிபந்தனைகளுக்கு உடன்படாத காரணத்தினால் அப்துல்லாஹ் இப்னு தாரிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் கொல்லப்படுகிறார்கள். மீதி 2 நபர்கள் இருக்கிறார்கள். 2 நபர்களை பிடித்து வைத்து விற்று விட்டார்கள். அந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு அந்த இணை வைப்பாளர்கள் விற்று விட்டார்கள். அவர்களை வாங்கியது யார் என்று சொன்னால், பத்ர் போர்க்களத்தில் பனு லிஹ்யான் அந்த கூட்டத்தாருடைய தலைவரை ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போர்க்களத்தில் கொன்றிருப்பார்கள், வென்று கொன்றிருப்பார்கள். அதற்கு பழிவாங்க வேண்டும் என்பதற்காக ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அந்த கூட்டத்தினர்கள் பிடித்து வைத்துக் கொண்டார்கள். இது இந்த புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு செய்தி. அடுத்ததாக பிடித்து வைத்துக் கொண்ட பிறகு கடுமையான முறையில் பல வகைகளில் சித்திரவதைகள், தினமும் சித்திரவதைகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஒரு முறை அப்பொழுதெல்லாம் இஸ்லாத்தை தழுவிக்கொள்ளவில்லை அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்துவிட்டு ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதற்கு பிறகு 5 ஆண்டுகள் கழித்து தான் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள், மக்கா வெற்றியின் பொழுதுதான். இது உஹது போருக்கு பின்னால் நடந்த ஒரு சம்பவம் இது.
நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நாங்கள் உங்களை விட்டு விடுகிறோம். நீயும் சரி, உங்களுடைய மனைவி மக்களோடு நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். நாங்கள் உன்னை இந்த கழுமரத்தில் ஏற்ற இருக்கின்றோம். ஒரு வார்த்தை சொல்லிவிடு, ஈமானை இழந்துவிடு. இந்த இடத்தில் இந்த கழுவில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுவேற்றப்பட வேண்டும் என்று நீ உறுதி கொடு. உன்னையும் உன்னுடைய குடும்பத்தாரையும் உன்னை நாம் விட்டு விடுகிறோம், உன் குடும்பத்தாரோடு நீ நிம்மதியாக இருக்கலாம் என்பதாக அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்ல, குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இதற்கு நான் மட்டுமல்ல, என்னுடைய குடும்பத்தினரையே மரணித்தாலும் கூட எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் என்பதாக சொன்னார்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்ற இரண்டு இடத்தில் பதிவு செய்யப்படும் ஒரு கவிதையை மிக அழகாக அவர்கள் கவிதை நயத்தோடு அந்த செய்தி அவர்கள் பாடுகிறார்கள். நான் அல்லாஹ்விற்காகவே நான் மரணமடைகின்றேன். என்னுடைய உறுப்புகள் நான் எங்கு மரணித்தாலும் அல்லாஹ்விற்காகவே நான் மரணமடைகின்றேன். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு வ தஆலா நாடினான் என்று சொன்னால் நான் கொல்லப்பட்ட பிறகு என்னுடைய உறுப்புகளுடைய ஒவ்வொரு இணைப்பிலும் அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு வ தஆலா பரக்கத் அருள் வளத்தை பொழிந்து விடுவான். நான் மிகுந்த சந்தோஷத்தோட நான் மரணிக்கிறேன் என்பதாக, ஷஹீதாகிறேன் என்பதாக ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாக ஒரு கவிதையினுடைய கருத்தை புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அடுத்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள், என் இறைவா, எங்களுடைய இந்த நிலையை எங்களுடைய தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைத்து விடு என்பதாக இவர்களும் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அந்த பிரார்த்தனையின் வெளிப்பாடாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரண்டு நபர்களை அனுப்பி வைத்து அந்த உடலை கொண்டு வந்து விடுங்கள் என்று அவர்கள் கட்டளை பிறப்பித்திருக்கிறார்கள். ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய சம்பவம் வேறு ஒரு வகையில் மிகவும் உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். அதுவும் இதே ஹதீஸில் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கைதியாக பிடிக்கப்பட்டு ஒரு வீட்டில் வைத்திருக்கிறார்கள். பல நாட்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் கொல்லப்படக்கூடிய ஒரு தருணமும் வருகின்றது. அந்த தருணம் வருகின்ற பொழுது தங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அதீதமாக இருக்கக்கூடிய முடிகளை நீக்குவதற்காக வீட்டு பெண்களிடத்தில் கத்தி கேட்கிறார்கள். கத்தியையும் அந்த பெண்மணி கொடுக்கிறார். அந்த செய்தியும் அந்த பெண்மணியே சொல்கிறார். ஜைனப் பின்த் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற அந்த பெண்மணி அந்த சமயத்தில் அவர்களும் இஸ்லாத்தை தழுவிக்கொள்ளவில்லை. பின்னாட்களில் சொல்கிறார்கள், நான் அவரிடத்தில் முடிகளை மழிப்பதற்காக கத்தியை கொடுத்து விட்டேன், சற்று கவனக்குறைவாக இருந்து விட்டேன். எங்கள் குடும்பத்து ஒரு சிறிய குழந்தை ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அருகில் சென்று விட்டு அவருடைய மடியில் இருந்தது.
எனக்கு உயிர் இல்லை. அவருடைய கையில், அந்த அடிமையினுடைய அந்த கைதினுடைய கையில் கத்தி, அவருடைய மடியில் ஒரு குழந்தை, எங்கள் குடும்பத்து குழந்தை. இவர் கொல்லப்படுவதற்கு தகுதி வாய்ந்தவராக கொல்லப்படுவது தெரிந்தே அவர் எங்களிடத்தில் கைதியாக இருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் எங்களுடைய குழந்தையை அவர் கொன்றிருக்கலாம். அவரே சொல்கிறார், ஹுபைபே சொல்கிறார் எங்களிடத்தில், பெண்ணை, இந்த குழந்தையை நான் கொன்று விடுவேன் என்று நீ பயப்படுகிறாயா? பயப்படாது, எங்களுக்கு எங்களுடைய தலைவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கற்றுக் கொடுக்கவில்லை என்று சொன்னார்கள். அந்த பெண்மணி பின்னாட்களில் நினைவு கூர்ந்து, ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்று ஒரு அதி அற்புதமான கைதியை நான் என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை என்கிறார்கள். அவருடைய கைகளில் விலங்கு பூட்டப்பட்டிருக்கும். ஆனால் அந்த சமயத்தில் விளைச்சலில் இல்லாத மக்காவில் இருக்கக்கூடிய உயர் ரகமான திராட்சை கனியை அவர் சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன் நான் என்னுடைய கண்ணால் பார்த்தேன் என்பதாக ஜைனப் பின்த் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய அந்த செய்தி அதே புகாரி ஷரீஃபில் 3045வது ஹதீஸில் நீண்ட நெடிய ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதற்கு அடுத்ததாக அந்த கொல்லப்படக்கூடிய அந்த தருணத்தில் 2 ரக்காத் தொழுவதற்கு எனக்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று கேட்டுவிட்டு 2 ரக்காத் தொழுகிறார்கள். தொழுதுவிட்டு சொன்னார்கள், தொழுகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள், நான் சாகத்தான் போகிறேன் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது, அதனால் இவன் பயந்து விட்டான், நீண்ட நேரம் தொழுகிறான் என்று நீங்கள் எண்ணிவிடக் கூடாது என்பதற்காக நான் என்னுடைய தொழுகையை சுருக்கிக் கொண்டேன் என்றார்கள் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். தொழுதுவிட்டு அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள், என் இறைவா, எங்களுடைய செய்தியை உன்னுடைய ரசூலுக்கு எத்தி வைத்து விடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்களை ஒவ்வொருவரையும் நீ கவனத்தில் கொள், கணக்கில் எடுத்துக்கொள் என்பதாக பிரார்த்தனை செய்துவிட்டு அவர்கள் மரணிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். அவர்கள் ஷஹீதும் ஆக்கப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுதான் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒரு வீரத்தினுடைய விளை நிலமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, யார் யாரெல்லாம் தூக்கு தண்டனை கைதியாக இருக்கிறார்களோ, உலக வரலாறுகளில் நீங்கள் எடுத்து பார்க்கலாம், எவ்வளவு மிகப்பெரிய இஸ்லாமிய முஸ்லிம் தலைவர்கள், சமுதாயத்திற்காக சமூகத்திற்காக பாடுபட்டவர்கள் தூக்கு தண்டனையை முத்தமிடுவதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது புன்னகை பூத்தவர்களாக அவர்கள் அல்லாஹ்வினிடத்தில் நஃபில் தொழுகையை தொழுகிறார்கள். அது ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காட்டி தந்த வழிமுறை புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. உங்களுடைய மரணம் உங்களுக்கு நிச்சயமாகிவிட்டது என்று சொன்னால், நீங்கள் ஷஹீதாக இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்துவிட்டது என்று சொன்னால், 2 ரக்காத் அல்லாஹ்வினிடத்தில் நஃபில் தொழுது விடுங்கள். உங்களை இந்த நிலைமைக்கு எவன் ஆளாக்கினானோ அவனுக்கு எதிராக நீங்கள் தாராளமாக பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த பிரார்த்தனையை அங்கீகரித்து விடுவான். தங்களுடைய தேவைக்காக ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிரார்த்தனை செய்த இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. நாம் எல்லோரும் அறிந்த ஒரு செய்திதான்.
பத்ர் போர் நாளை நடக்க இருக்கிறது என்று சொன்னால் இன்றைய இரவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது அழுது சஜிதாவில் வீழ்ந்து அல்லாஹ்வினிடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்தான். எவ்வளவு உன்னதமான ஒரு செயல் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். ஆக உங்களுக்கு அல்லாஹ்வினிடத்தில் ஒரு தேவை என்றால் இந்த உலகத்தில் யாரிடத்தினேலும் ஒரு மனிதனிடத்தில், ஒரு அதிகாரியினிடத்தில், ஒரு உறவினர்களிடத்தில், யாரிடத்தினேலும் உங்களுக்கு உடனடியாக நிறைவேண்டி இருக்கிறது என்கின்ற ஒரு தேவை இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்கராவில் பதிவு செய்யப்படுகின்றது 2வது அத்தியாயம் 45வது வசனத்தில், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். ஸதக்கல்லாஹு அலியுல் அலீம். நீங்கள் தொழுகையின் மூலமாகவும் பொறுமையின் மூலமாகவும் நீங்கள் அல்லாஹ்வினிடத்தில் உதவி தேடுங்கள். அந்த உதவியை தேடாதவர்களுக்கு இது பாரமாக இருக்கும் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. எப்படியாவது காரியம் நிறைவேறிவிட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அல்லாஹ்வினிடத்தில் உதவி கேட்பது தொழுவது என்பது பாரமாக இருக்கும் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்டித்து காட்டுகிறான். இதுபோன்று மற்றொரு வசனத்தில் இப்படியே சுட்டி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. தொழுகையின் மூலமாகவும் பொறுமையின் மூலமாகவும் இறை விசுவாசிகளை, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வினிடத்தில் உதவி தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அபூதாவுதில் பதிவு செய்யப்படுகின்றது. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை, ஒரு சிரமம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் உடனடியாக 2 ரக்காத்துக்கள் தொழுது விடுவார்கள் என்கிறார்கள் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆக உங்களுக்கு ஒரு தேவை நிறைவேற வேண்டுமா? உங்களுடைய மறு உலக வாழ்க்கையினுடைய வெற்றியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வினிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு நமக்கான தேவைகளாக இருந்தாலும் சரி, பிற மனிதர்களிடத்தில் நமக்கு தேவை என்று வருகின்ற பொழுது அதற்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். அப்துல்லாஹ் இப்னு அபி அவுஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதி ஷரீஃபில் 441வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வினிடத்தில் உங்களில் யாருக்கேனும் ஒரு தேவை இருந்தது என்றால், ஒரு மனிதர்களிடத்தில் உங்களுக்கு ஏதேனும் ஒரு தேவை இருந்தது என்று சொன்னால், ஒரு அதிகாரியை சந்திக்கிறீர்கள், குடும்பத்தில் ஏதேனும் ஒரு சொத்து விவகாரத்திற்காக ஒருவரை நாடி செல்கிறீர்கள், அவர் நல்ல முறையில் அதை முடித்து கொடுப்பார் என்று நினைத்து செல்கிறீர்கள். அப்படி செல்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் நீங்கள் அழகிய முறையில் ஒது செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக அழகிய முறையில் 2 ரக்காத்துக்கள் தொழுது கொள்ளுங்கள்.
அதற்கு அடுத்ததாக நீங்கள் அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட தஸ்பீகாக இருந்தாலும் சரி, நீங்கள் அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ளுங்கள். அதற்கு அடுத்ததாக என் மீது நீங்கள் ஸலவாத்தையும் சொல்லிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். பின்னால் வரக்கூடிய இந்த துஆவை ஒருவர் ஓதிக்கொண்டார் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய காரியங்களை நிறைவேற்றிக் கொடுப்பான். அது இந்த உலகம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, மறு உலகம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவை கற்றுத் தருகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மதிக வ அஸாயிம மக்ஃபிரதிக வல் கனீமத மின் குல்லி பிர் வ ஸலாமத மின் குல்லி இஸ்ம். லா ததஅ லி தம்பன் இல்லா கஃபர்த வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜ்த வலா ஹாஜத்தன் ஹிய லக்கன் ரிதன் இல்லா கலைத்தஹா யா அர்ஹமர் ராஹிமீன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். இந்த துஆவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரும் இல்லை. அவன் சகிப்புத்தன்மை மிக்கவன், அவன் மிகவும் மகத்துவம் வாய்ந்தவன். மகத்தான அரிசின் அதிபதியான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன். அகிலத்தினுள்ள அனைத்து புகழ்களும் அல்லாஹ்விற்கே உரித்தது என்று கூறிவிட்டு, என் இறைவா, உன்னுடைய கருணையை எதிர்பார்க்கக்கூடிய எல்லா நலவுகளையும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். உன்னுடைய மகஃபிரத்தை, பாவ மன்னிப்பை உறுதிப்படுத்தக்கூடிய எல்லா காரியங்களையும் உன்னிடத்தில் நான் ஏற்றுக்கொள்கிறேன். எல்லா நலவுகளுடைய நன்மைகளையும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். எல்லா தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பையும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். என் இறைவா, எனக்கு கொடுத்து விடு. என்னுடைய எந்த பாவத்தையும் நீ மன்னிக்காமல் விட்டுவிடாதே. என்னுடைய எந்த கவலையையும் நீ நீக்காமல் விட்டுவிடாதே. உனக்கு எது பொருத்தமாக இருக்குமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய தேவையை எனக்கு நீ நிறைவேற்றிக் கொடு யா அர்ஹமர் ராஹிமீனே என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த செய்தியை அப்துல்லாஹ் இப்னு அபி அவுஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்க திர்மிதி ஷரீஃபில் 441வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த தொழுகைக்கு பெயர் ஸலாத்துல் ஹாஜத்துன் நஃபில். ஹாஜத்து நஃபில் என்கின்ற ஒரு தொழுகை. நம்முடைய தேவை, தனிப்பட்ட வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு எவ்வளவோ பிரச்சனைகள் ஒரு மனிதனுக்கு இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிணக்குகளாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிணக்குகளாக இருக்கலாம், வியாபார ரீதியாக இருக்கலாம், உடல் ரீதியாக இருக்கலாம், வேறு ஏதேனும் பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் ஒன்று ஹலாலான தேவைகளாக இருக்க வேண்டும். அந்த ஹலாலான தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் ஹாஜத்து நஃபில் என்று சொல்லக்கூடிய இந்த தொழுகையை 2 ரக்காத்தை நாம் தொழுது அல்லாஹுவை புகழ்ந்து ஸலவாத்து ஓதி இந்த துஆவை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய எப்படிப்பட்ட நாட்டங்களாக இருந்தாலும் எப்படிப்பட்ட தேவைகளாக இருந்தாலும் அது ஹலாலானாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு அதனை நிறைவேற்றி தந்து விடுவான். ஏனென்றால் பத்ரு போரின் இரவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இடத்தில் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தங்களுடைய தேவைக்காக அல்லாஹ்வின் இடத்தில் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். பார்த்துக் கொள்ளுங்கள், அவர்களுடைய உடல் எதிரிகளுடைய கையில் சிக்காமலேயே கடைசி வரையும் இருந்திருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவிற்கு உண்டான தங்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ்வினிடத்தில் முறையிட்டிருப்பார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாமும் நம்முடைய தேவைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்டு அதை நாம் பெற்றுக்கொள்வதற்காக இந்த தொழுகையை நாம் நம்முடைய வளமையான ஒரு தொழுகையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் நமக்கு சிரமங்கள் ஏற்படுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் நமக்கு தேவைகள் பர்டிகுலராக சில தேவைகள் என்று இருக்கும், அந்த தேவைகளின் பொழுது இந்த தொழுகையை நாம் தொழுது அல்லாஹ்வினிடத்தில் கேட்டுக்கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்ட நலவுகள் யாவையும் செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நிறைவாக தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.